எங்களில் அல்லாஹு தாலாவுடைய அருளால் நீண்ட காலம் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறோம், சிறு வயதினர் இருக்கிறோம். நீண்ட காலம் வாழக்கூடியவர்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா சிலரை அவர்களுடைய குற்றங்களின் காரணமாக நரகத்துக்கு போடுவான். நரகத்தில் இருந்து கொண்டு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கத்துவார்கள், யா அல்லாஹ் ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிகன் கைரல்லதி குன்னா நஅமல், எங்களை இந்த நரகத்தை விட்டு வெளியேற்றி விடு. நாங்கள் அப்படி நீ வெளியேற்றினால் ஏற்கனவே என்ன மாதிரியான செயல்களை செய்தோமோ அப்படியான கெட்ட வேலைகளெல்லாம் செய்யாமல் நல்லவர்களாக மீண்டும் உன்னிடத்தில் வருவோம் என்று கேட்பார்கள். அப்போது அல்லாஹு தாலா அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்பான். அந்த கேள்விதான் நாம் சிந்திக்க வேண்டியது. அவலம் நுஅம்மிருக்கும் மா யததக்கரு ஃபீஹு மன் ததக்கர், சிந்திக்கிறவர் சிந்திக்கக்கூடிய அளவு கால அவகாசத்தை நாங்கள் உங்களுக்கு உலகத்திலே தரவில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். இந்த வசனம் 60 வயதுடையவர்களை பார்த்து பேசுகிறது என்றும் 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பற்றி பேசுகிறது என்றும் அல் குர்ஆன் விளக்குயாளர்கள் சொல்கிறார்கள். சிந்திக்கிறவர்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கான கால அவகாசத்தை நான் தரவில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்டுவிட்டு மீண்டும் அவர்களை பார்த்து கேட்கிறான், வஜாஅகுமுன் நதீர், உங்களிடத்தில் எச்சரிக்கை செய்யக்கூடிய எச்சரிக்கையாளர்கள் வந்தார்கள். ஃபதூக்கு ஃபமாதில் தாலிமீன மின் நசீர், நீங்கள் உங்களுக்கு வெளியே செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்காது, நீங்கள் இந்த நரகத்தினுடைய வேதனையை அனுபவியுங்கள், இந்த வேதனையிலிருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவதற்கு யாருமே வரப்போவது கிடையாது என்று அல்லாஹு தாலா சொல்வான். இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பூமியிலே சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு கால அவகாசத்தை தரவில்லையா, உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய எச்சரிக்கைகள் வரவில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். இந்த ரெண்டு கேள்வியும் முக்கியமானது. ஒரு மனிதன் 40 வருடம் வாழ்கிறான் என்றால் இன்றைக்கு உலகத்திலே மனிதனுடைய சராசரி வயதாக நாங்கள் 60 அல்லது 70 நாம் எடுத்துக்கொள்ளலாம். 40 வயது வாழ்ந்தவனுக்கு தான் வாழ்ந்த வயதை விட வாழப்போகிற காலகட்டம் குறைவானது என்று நன்றாக தெரியும். மனிதனுடைய மரணத்துக்கு வயசு எல்லை கிடையாது. ஆனால் வாழ்ந்த ஒருவன் நினைக்கலாம், 40 வயது அல்லது 50 வயது ஆகிவிட்டதென்றால் இதற்கு மேலால் நான் வாழப்போகிற கால அவகாசம் குறைந்தது, எனவே நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவன் சிந்திக்கிறதுக்குரிய அவகாசத்தை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். அந்த அவகாசம் கொடுக்கப்பட்டும் ஒரு மனிதன் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் தவறு செய்தான் என்றால் அவனுக்கு நரகத்திலே அல்லாஹ்வுடைய உதவி வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு சாதாரண இள வயதிலே ஒருவன் தவறு செய்து கொண்டிருப்பதற்கும் முது வயது அடைந்ததுக்கு பிறகும் தவறிலேயே தொடர்ந்து இருப்பதற்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது. உங்களுக்கு மத்தியிலே எச்சரிக்கை செய்யக்கூடிய எச்சரிக்கையாளர்கள் வரவில்லையா என்கிற இந்த கேள்விக்கு நபிமார்களுடைய வருகையும் சொல்லப்படுகிறது. இன்னும் சில அறிஞர்கள் வேறு விளக்கம் சொல்கிறார்கள். இந்த இடத்துக்கு அது பொருத்தமானது. அதாவது மரணத்தை பற்றிய எச்சரிக்கை செய்யக்கூடிய அடையாளங்கள்.
அந்த அடையாளங்கள் வரவில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். ஒரு மனிதன் இளமையிலே துடிப்போடு இருக்கிறான். அவனுக்கு வயது செல்ல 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 அவனுடைய முதுகுகள் கூண ஆரம்பிக்கிறது. அவனுடைய அதாவது பலபல என்றிருந்த அவனுடைய தோள்கள் எல்லாம் சுருங்க ஆரம்பிக்கிறது. அவனுடைய நரம்புகள் எல்லாம் வெளியே தள்ள ஆரம்பிக்கிறது. அவனுடைய முடிகள் எல்லாம் நரைக்க ஆரம்பிக்கிறது. பற்கள் விழ ஆரம்பிக்கிறது. பேச்சிலே தடுமாற்றம் வருகிறது. நடையிலே தடுமாற்றம் வருகிறது. அவனுடைய வாழ்க்கை மரணத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறதுங்கிறதை அவனுடைய உடம்பே சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலையும் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால், தன்னுடைய நடைமுறையை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால், தான் வாழ்ந்த காலம் கூடிவிட்டது, வாழப்போகிற காலம் கொஞ்சமாக நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை விளங்கி ஒருவன் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அவனுக்கு அல்லாஹ்விடத்திலே தண்டனையிலிருந்து தப்புவதற்கான வழியில்லை என்று இந்த வசனம் சொல்கிறது. ஒரு மனிதன் தன்னோடு கூட இருந்தவர்களை பார்க்கிறான். தன்னோடு வகுப்பிலே படித்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மரணித்துக் கொண்டு செல்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்திலே தன் சக வயசிலே இருந்தவர்கள் எல்லாம் மரணத்தின் வாயிலே தொட்டு விட்டார்கள். ஒருவர் ரெண்டு பேர் பாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது நானாக இருக்கலாம் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு கூட இருந்த நண்பர்கள், கூட இருந்த உறவினர்கள் மரணித்து போனதுக்கு பிறகும் ஒரு மனிதன் தொழாதவன் தொழாமலே இருக்கிறான் என்றால், நோன்பு பிடிக்காதவன் நோன்பு பிடிக்காமலே இருக்கிறான் என்றால், தவறு செய்கிறவன் தவறை செய்து கொண்டே தௌபா செய்யாமலே இருக்கிறான் என்றால், அவன் அல்லாஹ்வை பற்றி அச்சம் இல்லாமல் மறுமையை புறக்கணிக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். அவனுடைய மரணத்துக்கு பிறகு வரக்கூடிய தண்டனையிலிருந்து தப்புவதற்கு அவனுக்கு வழி இல்லை. சாதாரண ஒருவனுக்கு அல்லாஹு தாலா மன்னிப்பு கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும், அதாவது இந்த வசனத்துக்கு அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கத்தின் அடிப்படையில் 60 வயது தாண்டியும் ஒருவன் தௌபா செய்யாமல் இருக்கிறான் என்றால், அல்லது 40 வயதுக்கு பிறகும் ஒருவன் தவறான வழியிலே போய்கொண்டிருக்கிறான் என்றால் அவன் அழிவுக்கு போய்கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம். எனவே இது இளைஞர்கள் தவறு செய்யலாம் என்பதற்காக சொல்லப்படுவதல்ல. வாழ்க்கையினுடைய இறுதிக்கட்டத்தை தாண்டியவர்களும் தவறில் இருப்பது என்பது ஆபத்தானது என்பதை சொல்லக்கூடிய வசனம். இந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இந்த கேள்வியை நீங்கள் நினைத்து பாருங்கள். நீங்கள் திருந்துவதற்குரிய கால அவகாசத்தை அல்லாஹ் உங்களுக்கு தரவில்லையா? உங்களுடைய உடலிலேயே மரணத்துக்குரிய அடையாளங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தவில்லையா? எனவே இதற்கு பிறகும் நீங்கள் தவறான வழியில் இருப்பதுங்கிறது ஆபத்தானது, உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளக்கூடியது. இதனை கவனத்தில் கொண்டு எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும்.